தாய் தந்தையாவது இன்னும் ஒரு கனவாக உள்ளதா? அப்போலோ ஃபர்டிலிட்டி தாய் தந்தையாகும் உங்கள் கனவை நனவாக்குகிறது. இலவச ஆலோசனைக்கு கால் செய்யவும் 9953541711.
Karunanidhi மாதிரி இல்லை. தமிழர்களே தமிழர்களே, என்னை கடலில் தூக்கி போட்டாலும் நான் கட்டுமரமாகத்தான் மிதப்பேன். அதுக்கப்புறம் ஒரு வார்த்தை இருக்கு, நான் கவிழ்ந்து விட மாட்டேன், உங்களைத்தான் கவிழ்த்தி விடுவேன். அது தம்பி விஜய் கொடிய பாரு, அதே சிவப்பு மஞ்சள் தான்டா, அதே சிவப்பு மஞ்சள் தான். என்ன நம்ம புலி, அவன் யானை, அவ்வளவுதான். ஒன்றும் இல்லை, தலைவர் சொன்னதுதான். இந்த கப்பல் பத்திரமாக கரை சேர்க்கும் என்ற நம்பிக்கையை நீங்கள் மக்களுக்கு கொடுத்து விட்டால் எல்லோரும் வந்து இந்த கப்பலில் ஏறி விடுவார்கள். இப்ப இந்த கப்பல் நல்ல ஸ்டார்டிங் கொடுத்துருச்சு. இது ஏதோ மிதக்குத, போகுமா போயிருமா போகுமா. karunanidhi மாதிரி இல்லை. தமிழர்களே தமிழர்களே, என்னை கடலில் தூக்கி போட்டாலும் நான் கட்டுமரமாகத்தான் மிதப்பேன், கவிழ்ந்து விட மாட்டேன். அதுக்கப்புறம் ஒரு வார்த்தை இருக்கு, நான் கவிழ்ந்து விட மாட்டேன், உங்களைத்தான் கவிழ்த்தி விடுவேன். அது மாதிரி தமிழர்களே தமிழர்களே அப்படின்னு இந்த கப்பல், seeman கப்பல் கிளம்பிருச்சு, நிறைய பயலுக்கு அதில் ஏறி போகிறாங்க, கரை சேர்த்துருவானான்னு நினைக்கிறான். 26ல் கரை சேர்த்துருவான் அப்படி நம்பிக்கையை கொடுக்கணும். அதுதான் இங்கே முக்கியம். நீ வந்து தேர்தல் அறிவிச்சோன்னா வேட்பாளர் போடுவேன்னு நினைக்காத. இப்போவே பல தொகுதிகளில் போட்டேன். வேட்பாளர் வந்து இப்போ சொன்னேன்னு வச்சுக்கோங்க, எல்லா பத்திரிக்கை எழுதிடுவான், இவங்க தான் அந்த வேட்பாளரா, இவங்க தான் வேட்பாளரா. அதனால நானும் பி கேர்ஃபுல். அவங்களே வந்து சொல்லுவாங்க, தனித்தனி கலந்தாய் போட்டு நான் தான் இங்கே போட்டியிட போகிறேன்னு, இவங்க தான் போட்டியிட போகிறாங்கன்னு உங்கள் தொகுதி தலைமை, மாவட்ட தலைமை, மண்டல தலைமை, மாநில ஒருங்கிணைப்பு உங்களுக்கு அறிவிக்கும். அவங்களை முன்னிறுத்தி கொண்டு போங்க, விட்டுறாதீங்க. நீங்கள் சந்திக்காத நபர் இல்லை, சந்திக்காத நம் சொந்தங்கள் இல்லை, நீங்கள் உங்கள் காலடி படாத நம் உறவுகளின் வீட்டு வாசல் இல்லை என்ற நிலையை உருவாக்குங்கள். வெற்றி உறுதியாக நமக்கு வரும். அவனுக்கு இங்கே பாரு, நம்ம கொள்கை புரியுது, கோட்பாடு புரியுது, நம்ம லட்சிய உறுதி புரியுது. அதெல்லாம் நீங்கள் கவலைப்படாத. பாவம் இந்த பசங்க 10 வருஷமாக கத்திட்டு கிடக்கிறானுங்க. பாவம் இந்த seeman ஓயாமல் ஏதோ கத்திட்டு கிடக்கிறான். அவன் தம்பி தங்கச்சியெல்லாம் பாவம் இந்த வெயிலில் திரிஞ்சு கருத்து ஒரு தடவை தான் ஓட்டை போட்டு பார்ப்போமேனு ஒரு நாள் போட்டுருவான். அது வரைக்கும் நீ நில்லு, களத்தில் நில்லு, தைரியமாக நில்லு, நம்ம வெல்றோம். ஆனால் நீ என்ன நினைக்கணும் தெரியுமா? நாம் ஜெயிக்கலை, வேற எவன்டா ஜெயிப்பான் அப்படிங்கிற திமிரு உனக்கு வரணும். குழப்பிக்காது. திமுக எல்லாம் ஜெயிக்குது அப்படின்னா காசு கொடுக்காம ஜெயிக்குமா? அதிமுக வெல்லுது, காசு கொடுக்காம ஜெயிக்குமா? ஆனால் காசு கொடுக்காம ஒரு கட்சி தமிழ்நாட்டில் ஜெயிக்கும்டா, நம்ம கட்சி தான்டா ஜெயிக்கும்.
எப்படின்னு காசு கொடுக்காம? திருச்சியில், இதே திருச்சியில் பாராளுமன்ற வேட்பாளராக என்னுடைய அன்பிற்கு மதிப்பிற்குரிய மாமா திருநாவுக்கரசு அவர்கள் காங்கிரஸ் கட்சி வேட்பாளராக நிற்கும்போது வாக்குக்கு காசு கொடுக்காம 5 லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் வென்றிருக்காங்க. அதே மாதிரி மதுரை மத்திய தொகுதியில் ஐயா பிடி தியாகராஜன், பழனிவேல்ராஜனுடைய மகன் பிடி தியாகராஜன் அவர்கள் வாக்குக்கு 1 ரூபா காசு கொடுக்காம வென்றிருக்காங்க. இவர்களால் முடிந்தது நம்மால் முடியாதுன்னு நீ நினைக்காத, முடியும். நீ பாருடா, முன்னெல்லாம் கருப்பு செவப்புல கொடி வரும்டா, அப்படி வரும். திராவிடம் கிராவிடம்லாம் பேர் வச்சுக்கிட்டு வருவான். நம்ம வந்ததுக்கு பிறகு பாடா, இப்போ எடுத்துக்கடா தம்பி விஜய் கொடியை பாடுறா, அதே சிவப்பு மஞ்சள் தான்டா, அதே சிவப்பு மஞ்சள் தான். என்ன நம்ம புலி அவன் யானை, அவ்வளோதான், அவ்வளோதான். இதில் போட்டு குழப்பி இதுக்கு பின்னாடி இதுதான் தம்பி நான் சொன்னேன் உனக்கு, நீ நினைக்கல. நம்ம வெற்றிக்கு பிறகு நமக்கு பிறகு பாரு, இனி தமிழர் இன வரலாறு பிரபாகரனுக்கு முன்பு பிரபாகரனுக்கு பின்பு தான் பதியப்படும். ஆனால் திராவிட நினைக்கிறான், எங்கும் karunanidhi எதிலும் karunanidhi என்று நிர்வாகி karunanidhiக்கு பின்னு karunanidhiக்கு முன் என்று நிறுவனம் நினைக்கிறான். புதிய தமிழகத்தை உருவாக்கிய சிற்பி எது? புதிய தமிழகம். குடிச்சுப்புட்டு கீழே குப்புற குப்புற விழுகிறது, பஸ்ஸில் போகிற பிள்ளைகள்லாம் சீருடையோட குடிச்சிட்டு ஆடுறது. நேற்று போய்கிட்டு இருந்தேன் திருவாரூருக்கு. யாருடைய அது ஊர்? நவீன தமிழகத்தை உருவாக்கிய சிற்பி ஊருக்கு போனோம். சிற்பி ஊருக்கு ஒரு பாதை கிடையாது, ஒரு இளவு கிடையாது. என்ன சிற்பி தமிழ்நாட்டை உருவாக்கிட்டு பிறந்த ஒரு வேறு தெருவில் விட்டுருச்சே. நேற்று பூரா அதான். நம்பிக்கையோட இரு. நான் என்ன நினைப்பேன் தெரியுமில்ல, நம் முன்னோர்கள் கோட்பாடு இருக்கு, நாம் சத்தியத்தின் பக்கம் நிற்கிறோம். தலைவர் நமக்கு கற்பிச்சதான், நாம் சாதாரணமானவர்கள் சாகலாம், தோற்று போகலாம், சத்தியம் தோற்றதாக சரித்திரத்தில் செய்தி இல்லை. நாம் சத்தியத்தின் பிள்ளைகள், உண்மையிலே சத்தியமாக வெல்வோம், நம்பிக்கையோடு இருப்போங்கிறாரு. சேகுவாரா சொல்றான்ல, சேகுவாரா, நாங்கள் சாகடிக்கப்படலாம், எங்கள் லட்சியங்கள் சாகடிக்கப்படாதுங்கிறான். நாங்கள் தோற்கடிக்கப்படலாம் அல்லது சாகடிக்கப்படலாம், எங்கள் லட்சியங்கள் செத்து போகாது, அது தோற்று போகாது. அது மாதிரி நீ எதை பற்றியும் கவலைப்படாது. கட்சியில் இவர் போறாரே போட்டோம், ஒருத்தன் போனால் 100 பேர் வருவான். இது எவனுக்கும் சொந்தமான கட்சி கிடையாது. நாம் அவர் குட்டையில் வலை வீசலை, குளத்தில் வலை வீசலை, பெருங்கடலில் வலைய வீசுகிறோம். நம்பிக்கையோட வீசு. தமிழ் பேரின மக்களுக்கு அரசியல் செய்கிறோம். ஒரு குறிப்பிட்ட சாதி, ஒரு குறிப்பிட்ட மதம், இதற்கு அரசியல் செய்யலை. நாம் எல்லோருக்கும் அரசியல் செய்கிறோம். ஒரு தம்பி சொன்னான், இந்த ஆடு மாடு கொக்கு குருவி சிட்டு இதுக்கெல்லாம் ஓட்டு இருந்தா உலகத்தில் எங்கள் அண்ணனை ஜெயிக்க எவனும் இல்லை, எல்லாம் அது எங்கள் அண்ணனுக்கு தான் ஓட்டு போடும்னு. அது மாதிரி நாம் மானுடர்களுக்கு அல்ல என் உடன் பிறந்தவர்களே, உலக உயிர்களுக்கு அரசியல் செய்கிறோம். அந்த உயர்ந்த எண்ணம் திமிர் உங்களுக்கு இருக்கணும்.
தாய் தந்தையாவது இன்னும் ஒரு கனவாக உள்ளதா? அப்போலோ ஃபர்டிலிட்டி தாய் தந்தையாகும் உங்கள் கனவை நனவாக்குகிறது. இலவச ஆலோசனைக்கு கால் செய்யவும் 9953541711.